இந்த புலவர்கள் யார்? தமிழில் சிறந்தவர்கள், மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்பவர்கள், பகைமையை போக்குகிறவர்கள். அவர்கள் பாடுகின்ற தமிழால் அறச்சொல் சொல்லிவிட்டால் அழிப்பவர்கள், ஆக்குபவர்கள், அழிப்பவர்கள் எல்லாருமே புலவர்கள். அவங்களுக்கு என்ன பெரிய சக்தி இருந்தது அப்படின்னு கேட்டா ஆயுதமா? இல்லை, நாக்கு. அது நாக்கு தான் அவர்களுக்கு ஆயுதம். அது வந்து நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். நான் ஏன் இதை இப்படி சொல்றேன்னா, அந்த காலத்துல இப்பவும் நம்மளுக்கு ஒத்தொத்தருக்குள்ள ஒரு ஒரு ஊருக்கு இன்னொரு ஊருக்கெல்லாம் பகைன்னுலாம் சொல்றாங்கல்ல, அது போல சின்ன சின்ன சிற்றரசர்களுக்குள்ள சண்டை இருக்கும். ஆனா பேரரசர்களுக்கு உதவிங்கிற போது ஓடுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமை, இந்த நாட்டை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது யாருமே இருந்ததை கொண்டு போதும் என்று நினைத்ததே கிடையாது. மன்னர்கள் வேற்று நாட்டின் மீது படையெடுத்து அதையும் என்னுடைய வசமாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்லாம் நினைப்பாங்க. பெரிய பெரிய சண்டை நடக்கிற பொழுது ஒரு புலவர் அங்கும் இங்குமாக தூது போய் கூட இந்த சண்டை இல்லாம ரெண்டு பேரும் நண்பர்களா இருக்க கூடாதான்னு சொல்லி மாத்தி இருக்கிறாங்க. சோ அந்த தமிழ் வரலாற்றுல பார்க்கிற பொழுது இந்த புலவர்களுடைய அவர்களுடைய பங்கு மிகவும் அதிகம். மழை பெய்யலையா பாட்டு பாடி மழையை வரவழைப்பாங்க. ஒருத்தன் வந்து அநீதியாக ஏதாவது செஞ்சான்னா கூட அந்த அநீதியை தட்டி கேட்பவர்கள் புலவர்கள்.